கொஞ்சம் ஒயிட் ஷர்ட் போடணும் ஒரு வாரம்.
இன்றைய தினம் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு நிதி உதவினையும் மேற்கொள்வதற்காக எங்கள் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்தினால் ஆணையத்தின் அறிவுரைக்கு அமைய யாழ் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகள் ஆயிரத்தி இருநூறு பேர் தங்களது ஒருவேளை உணவினை தவிர்த்து எங்களுக்கு கிட்டத்தட்ட அவர்கள் நிதியாக ரெண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபாய் கிடைக்கப்பெற்றிருந்தது. அத்துடன் எமது சிறைச்சாலை உத்தியோகஸ்தர்கள் தங்களது நன்கொடையாக ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபாய் எமக்கு வழங்கியிருந்தனர். அந்த நிதியுடன் மொத்தமாக அன்னளவாக நாலு லட்சம் ரூபாய் பெறுமதியான பொதிகளை எம்மால் நூற்றி எண்பது பொதிகளை பொதி செய்து இன்று தினம் அரசாங்க அதிபர் அவர்களிடம் கையளிக்க உள்ளோம். மற்றும் உதவினை மேற்கொண்ட எமது கைதிகளுக்கும் மற்றும் எமது உத்தியோகஸ்தர்களுக்கும் இதற்கு உறுதுணையாக இருந்த மற்ற நண்பர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.